வணக்கம், நான் உங்கள் பெயர் சிங்காரவேலு பாலுமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது கேரளா வயநாடு தோண்ட தோண்ட பிணங்கள் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம். நான் வந்து ஒரு ரெண்டு காணொலிக்கு முன்னாடியே என்ன சொல்லியிருந்தேன், நீர்னால் ஒரு பகுதி வந்து அழிய சேதமாகும், அது எந்த இடம்னு தெரியாது. கடவுளை பொறுத்த வரைக்கும் பூமின்றது ஒரு புள்ளி, அது எங்கே வேணால் நடக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதில் வயநாட்டில் வந்து எப்படியும் வருஷம் தவறாமல் கேரளாவை தாக்குற மாதிரி இந்த வருஷமும் தாக்கியிருக்கு. காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இயற்கையை வந்து ஒரு அளவுக்கு தான் நம்ம ஹிம்சிக்கணும். இயற்கையோடு ஒட்டி வாழக்கூடிய உயிரினங்களையும் ஓரளவுக்கு தான் ஹிம்சிக்கணும். அது மனிதன் இயற்கையோடு ஒட்டி வாழ்ந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி. கொஞ்ச நாளைக்கு முன்னே நம்ம ஒரு நியூஸ் பார்த்தோம். ஒரு அண்ணாச்சி பழத்தில் எதையோ வெடிகுண்டு வச்சு, நாட்டு வெடிகுண்டு வச்சு ஒரு யானை கொடுத்து அதனோட வாய் கிழிஞ்சு போய் முடியாமல் ஆற்றுல போய் நின்றுக்கிட்டே இருந்து உயிரை விட்டுருச்சு. ஒரு கொடூரமான செயல் நடந்தது வயநாடு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, அங்கே வர சுற்றுலா பயணிகள், அது ஒரு அங்கே ஓடுற நதி வந்து பார்த்திங்கன்னா மிக புனிதமான நதி. மறைந்த பிரதமர் ராஜீவ்காந்தியோட அஸ்தி வந்து கூட அந்த நதியில் கூட கரைக்கப்பட்டதாக கரைக்கப்பட்டது. முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களோட அஸ்தி. இப்படி ஒரு புண்ணிய பூமி அது அந்த வயநாடுன்ற இடம். இந்த புண்ணிய பூமியில் வந்து நடந்த இன்னொரு கோரமான இது என்னென்னா, இந்த யானைகளோட நடமாட்டம் அங்கே அதிகமாக இருக்குதுன்ட்டு இந்த நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, டயர் இருக்கு இல்லைங்களா, டயரை கொளுத்தி ஒரு யானை மேலே தலை மேலே போட்டு அதை அப்படியே அதை ஒட்டிக்கிட்டு அந்த யானை பிளிறிக்கிட்டு ஓடி போச்சு. அதனோட வேதனை மக்கள் மனித ஜென்மங்களுக்கெல்லாம் ஆனந்தமாக இருக்கும். அதே ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலைவாழ் மக்கள், ஆதிவாசி இனத்தை சேர்ந்த ஒரு பையன் பசிக்கு வந்து ஒரு பிடி அரிசியோ சோறோ ஏதோ எடுத்து இது பண்ணிட்டான்ட்டு அவனை அடித்தே கொன்னாங்க. அந்த அடித்து கொல்லும்போது அது ஒரு செல்ஃபி எடுத்தாங்க. அந்த பையன் உயிரோடும்போது கூட வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. இந்த பாவங்களுக்கெல்லாம் வந்து இயற்கை தண்டனை கொடுத்ததாக தான் நான் நினைக்கிறேன். இயற்கையும் கடவுளும் இணைந்து தண்டனை கொடுத்ததாக தான் நான் நினைக்கிறேன்.
தவறு மேலே தவறு பண்ணுறவன் வந்து என்றைக்குமே வந்து தப்பிக்க முடியாதுன்றது வந்து எது தப்பிச்சாலும் கடைசியாக இயற்கை கிட்ட மாட்டோன்றது வந்து இது ஒரு நமக்கு ஒரு சிறந்த பாடம். அப்படி தான் வச்சுக்கணும். சரிங்க, இப்போ இந்த டார்க் வேர்ல்டுன்ற ஒரு இதுக்குள்ளே போகலாம். டார்க் வேர்ல்டுன்றது வந்து நாளைக்கு சைபர் கிரைமை வந்து ஒரு திணறடிக்கும் இதாக மாறுமா? டார்க் வேர்ல்டுனா கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 மாதத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் வந்து ஒரு தங்கும் விடுதியில் வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் மர்மமான முறையில் இறந்து போகிறாங்க. வராங்க, ரூம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வெளியிலேயே வரல. அந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து சந்தேகம் வருது. அந்த ஹோட்டலில் இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வந்து ஏன் இவங்க 3 பேர் உள்ளே போனாங்க வெளியே வரலையேன்னு சொல்லி அந்த இடத்த போயிட்டு இவங்க வந்து அந்த அறையை வந்து இது பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து அறையை உடச்சி பார்க்குறாங்க. பார்த்தா அது அங்கே வந்து ஒரு ஆண் 2 பெண் அந்த ரூம் எடுத்துருக்குறாங்க. அந்த ரூம் இடத்துல பார்த்திங்கன்னா அந்த ஒரு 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 பெண்ணோட உடம்புலையும் வந்து கீறல்கள் அதிகமாக இருக்குது. 2 பெண்களுக்குமே கூட அந்த இன்னொரு நபரை காணுமே, அந்த ஆண் நபரை காணுமேன்னு தேடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்து ரெஸ்ட் ரூமில் வந்து அவரும் டெட் பாடியாக இருக்கார். இறந்து போனவங்களை பற்றி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது இறந்து போனவர்களை வந்து 3 பேருமே நல்லா படித்த நபர்கள். ஒருத்தர் வந்து டாக்டர் நவீன், ஆயுர்வேதா டாக்டர். அவரோட மனைவி அவங்க தேவி, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஆயுர்வேத டாக்டர். ஆனால் அவங்க அந்த டாக்டர் தொழிலை பார்க்காம டீச்சர் வேலையை பார்க்குறாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஆர்யா, அவங்களும் வந்து ஆர்யாவும் தேவியும் ஒரே பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர்னா சாதாரண ஆசிரியர் கிடையாது. எதையும் சொன்னதை உடனே நம்பி செய்யக்கூடிய ஆசிரியர்கள் கிடையாது. எதையாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை வந்து ரிசர்ச் பண்ணி பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாலேஜபிள் டீச்சர்ஸ். சரி, இவங்க வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இறந்துருக்கிறாங்க. இப்போ அருணாச்சல பிரதேசத்தை சுற்றி இவங்க யார் என்னன்னு தேடும்போது இவங்களுக்கு வந்து இவங்க அருணாச்சல பிரதேசத்தில் சேர்ந்த மனிதர்கள் இல்லை. அப்போ இவங்க யார் என்னன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இன்று நம்ம பேசுகிறோமே கேரளா, கிட்டத்தட்ட நரபலி இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையான விஷயத்துக்கு உள்ளே போயிட்டார் கேரளா.
மாய மந்திரம், குட்டி சாத்தான், ஏற்கனவே பில்லி சூனியம், குட்டி சாத்தான், கேரளா மந்திரி மாந்திரிகம் இப்படி அப்படிலாம் பேசுவாங்க. இப்போ வந்து நரபலி வரைக்கும் இப்போ டெவலப் ஆகிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாநிலத்தை, கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் இவர்கள் மூவரும். ஆயுர்வேதா டாக்டர்ஸ் 2 பேரும். அதில் வந்து நவீன் மட்டும்தான் ஆயுர்வேதம். தேவி வந்து ஆயுர்வேத டாக்டராக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பள்ளியில் டீச்சராக பண்ணி. சரி, இவங்க ஏன் கேரளாவிலேருந்து ஏன் அருணாச்சல பிரதேசம் போய் ஏன் சாகணும்? எதனால் இவங்க போய் அங்கே சாகணும்? அப்போ வந்து இந்த கேள்வி வரும்போது வந்து போலீஸ் வந்து காவல்துறை வந்து தன்னை ரொம்ப தீவிரமாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பர்டிகுலராக வந்து அருணாச்சல பிரதேசத்துக்கு தான் போய் சாகணுன்ற ஒரு இதோட தான் போய் அந்த ஊருக்கு போயிருக்கிறாங்க. இவங்க தங்கின அறையை வந்து காவல்துறை வந்து சோதனை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து இந்த முடிங்க, நம்ம தலைமுடிகள் இருக்குது பார்த்தீங்களா, தலைமுடிகள்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து இருக்குது. ஒரு விதமான கற்கள் அதெல்லாம் அடுக்கி வச்ச மாதிரி ஒரு இது இருக்குது. இதை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே ஒரு சின்ன ஒரு அதிர்ச்சி, என்ன இது ஒரு பிளாக் மேஜிக், அதாவது வந்து மந்திர தந்திரம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் தட்டுது இவங்களுக்கு. அதை கை வைக்கலாமா வேண்டாமா அப்படின்போது அந்த ரூம் ஃபுல்லாக சர்ச் பண்ணுறாங்க. காவல்துறை வந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணும்போது அங்கே வந்து ஒரு டேப்லெட் கிடைக்குது. அந்த டேப்லெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தம் வந்து நம்மளுக்கு அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் ரத்தம் அப்புறம் உறைஞ்சி போயிடும், கிளாட் ஆகிடும். அந்த ரத்தம் வந்து உறையக்கூடாது. இது வந்து இருதய நோயாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய மாத்திரை. இந்த மாத்திரை, அந்த மாத்திரை பேர் சொல்லலை நான். அந்த கிளாட் ஆகக்கூடாது, அந்த ரத்தம் வந்து கிளாட் ஆகக்கூடாது. நீட்டு, அதாவது அடிபட்டுச்சுன்னா அது வழியாக வந்து அந்த ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 பேர் இருந்தாங்கன்னா அது வந்து 2-3 பேருக்கு வந்து இந்த மாதிரி இயற்கையிலேயே அந்த இது இருக்கும். அடிபட்டுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ரத்தம் நிற்காது. அவங்க ரொம்ப நேரம் ப்ளட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு தான் டாக்டர்ஸ் வந்து இது பண்ணாங்க. அதுக்கு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. அந்த இன்ஜெக்ஷன் கூட ஸ்ட்ரெப்டோவிட்டுன்னு ஒரு இன்ஜெக்ஷனு, அதை போட்டு தான் அந்த ப்ளட்டை நிறுத்துவாங்க. பெண்களுக்கு மாதவிடாய் நிற்காம இருந்ததுனாலும் இந்த ஸ்ட்ரெப்டோக்ராம் இன்ஜெக்ஷன் வந்து போடுவாங்க, இல்லை ஸ்ட்ரெப்டோவிட் மாத்திரை கொடுப்பாங்க. இது வந்து அந்த மாதிரி வந்து ப்ளட்டு கிளாட் ஆகிடக்கூடாது அப்படின்ற இதில் வந்து அந்த மாத்திரையை வந்து அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாத்திரை வந்து அங்கே இருக்குது. அவங்க எல்லாருமே அந்த மாத்திரையை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறைக்கு சந்தேகம் இருக்குது, ஏன் இவங்க வந்து இந்த மாத்திரையை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கை வந்து தீவிரமாக எடுத்துக்கிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த டார்க் வேர்ல்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்றது வந்து ஒரு புரியாத புதிராக இருக்குது.
ஆனால் வந்து இதுக்கு வந்து நான் வந்து எப்படி வந்து ஒரு ஸ்கேம் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பார்க்கு, அந்த ஸ்கேமுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பார்க் கிடச்சது. என்னை வந்து சந்தித்து பேசும்போது அவங்க வந்து இதை கொடுத்த அந்த ஸ்பார்க்கு, அந்த ஸ்பார்க்கை வச்சு தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி போனோம். அப்போ தான் இந்த ஸ்கேமை பற்றி நம்மளுக்கு தெரிய வந்தது. அது வந்து பணம், இது வந்து பார்த்திங்கன்னா உயிர், மனித உயிர்கள். இப்போ இதில் வந்து என்னென்னு பார்க்கும்போது, சரி இதை வந்து இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. இதை வந்து நான் வந்து சாதாரணமாக எடுத்துக்கிறேன். பல விஷயங்கள் இந்த ஸ்கேம் எதுக்கும் பேசுகிறேன், பண்ணேன், எல்லாமே பண்ணேன். இருந்தாலும் இதையும் ஒரு பக்கம் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இது எதை எப்படி என்ன ஏதுன்னு. இதில் வந்து எப்படிப்பட்ட நபர்கள் வந்து இது உள்ளே போய் மாட்டிடுறாங்கன்னா, அதிக மன அழுத்தம் உள்ள ஆள். அதிக மன அழுத்தம் உள்ள ஆளுங்க வந்து எப்படின்னா, இந்த டார்க் வேர்ல்டுன்ற டார்க் வெப்புன்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போய் அதை வந்து சர்ச் பண்ண அது உள்ளே போயிட்டோம்னா மீள்றது கஷ்டம். காரணம் வந்து அது வந்து எல்லா இல்லீகல் விஷயங்களும் அந்த டார்க் வெப்புக்குள்ளே இருக்கும். ஒரு மனிதன் வந்து எதை எதை தொடக்கூடாதோ அத்தனை விஷயங்களும் அந்த டார்க் வெப்பில் இருக்கும். அந்த டார்க் வெப்புக்குள்ளே போய் பார்த்தோம்னா அறிவியலுக்கு எட்டாதது, ஆன்மீகத்துக்கு எட்டாத விஷயங்கள், இயற்கைக்கு முரண்பட்ட விஷயங்கள் என்ன, இது எல்லாமே வந்து அந்த டார்க் வேர்ல்டுன்ற அந்த வெப்புக்குள்ளே இருக்கும். இதில் வந்து என்ன, இதை வந்து எப்படி இது பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து இந்த டார்க்கு வெப்புன்றதை வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ நான் சொல்லிடுறேன், இதை வந்து மைண்டில் வச்சிங்க, இந்த வீடியோவையும் பத்திரப்படுத்தி வச்சிங்க. ஒரு சில வகுப்புகள் வந்து நடக்குது. அதாவது மன அழுத்தத்துக்கு வந்து மன அழுத்தத்தை குறைக்கிறேன் அப்படி இப்படின்னு ஒரு சில வகுப்புகள் நடக்குது. இதெல்லாம் வந்து காவல்துறை கொஞ்சம் கண்காணித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க. எனக்கு என்னவோ வந்து அதோடு இது வந்து லிங்க் ஆகுமோன்ற ஒரு சந்தேகம். நான் குற்றம் சாட்டல, யாரையும் குற்றம் சாட்டல, நான் ஒரு சந்தேகப்படுறேன். அந்த சந்தேகத்துக்காக சொல்கிறேன் நான். இந்த 3 பேருமே நல்லா படித்தவங்க. அது அந்த பொண்ணு, அந்த ஆர்யான்றது பொண்ணு டீச்சரு. இவங்க 3 பேருமே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எதனாலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் நமக்கு ஒரு உலகம் இருக்குது அப்படின்றத நம்ப வைக்கிது அந்த டார்க் வெப். நம்ம இறந்த பின்னாடி அந்த உலகத்துக்கு போகிறோம், அந்த உலகத்தில் போய் நம்ம வாழ்கிறோம், அங்கே வந்து ஏலியன்ஸ் இருக்கிறாங்க, விதவிதமான உயிரினங்கள் இருக்குது, எல்லா அது அழிந்து போன உயிரினங்கள் எல்லாமே அங்கே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இவங்களை வந்து நம்ப வைக்கிறாங்க. நம்ப வைக்கிது அந்த வெப்பு. அதுதான் சொல்கிறாங்களே, அது உள்ளே ஒன் வே தான், அது உள்ளே போயிட்டோம்னா வெளியில் வர முடியாது. இந்த மாதிரி இதுக்குள்ளே போய் சிக்கிக்கிறாங்க. சிக்கிக்கிட்டு என்ன ஆகுது, அவங்க உடம்புல இருந்த அந்த இறந்து போன அந்த ரெண்டு பெண்களோட உடம்புலையும் பார்த்தீங்கன்னா ஆழமான கீறல் இருக்குது. அதில் வந்து ரத்தம் நிற்காமல் போகிறதுக்கு அந்த மாத்திரையை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே நிலை தான் ரெஸ்ட் ரூமில் இருந்த நவீன் அவருக்கும். இப்படி தான் அவரும் இறந்துருக்கிறார். இதை ஏன் இப்போ நான் சொல்ல வரேன்னா, இது வந்து இது மாதிரி வந்து ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயங்களை வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு சிலர் பேசிக்கிட்டாங்க. அது கூட நான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற மாதிரி நினச்சேன். அதாவது இவங்க எப்படி நபர்களை சூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா, அதிக மன அழுத்தம், அதிக ஸ்ட்ரெஸ் உள்ளவங்க, என்ன அதாவது கஞ்சா போதைக்கோ மது போதைக்கோ அடிமையாகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மக்கள், ஒரு சில மக்கள், அந்த மக்களை வந்து சூஸ் பண்ணிக்கிறான். அதாவது அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கும், மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணும், குழந்தைங்களோட கல்வி செலவு, வீட்டு செலவு, சரியான வேலை இல்லை, வேலை இருந்தாலும் மேலதிகாரிகளோட அழுத்தம், குடும்பத்துக்குள்ளே வந்தால் குடும்பத்தில் மனைவியோட ஒத்து போக முடியாது, குழந்தைகள் தன் பேச்சை கேட்கல, குழந்தைங்க அதே போல் கொஞ்சம் வயதான நபர்கள் வந்து குடும்பம் நம்மளை ஒதுக்குதோ நம்மளை வெறுக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய மக்களை வந்து இந்த டார்க் வேர்ல்டு வெப்புன்றது வந்து இது பண்ண இது வந்து நாளைக்கு வந்து சைபர் கிரைமுக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்கும். எப்படி நம்ம ப்ளூ வேல் கேமுக்கு வந்து காவல்துறை பதறி அடிச்சுக்கிட்டு என்ன இது பண்ண கிட்டத்தட்ட அது மாதிரி இது ஒரு இதாக வந்து வரும்னு நினைக்கிறேன். காரணம் வந்து ஒரு சிலர் பேசுகிறதும் அந்த டார்க் வெப்பை வந்து நம்ம வந்து ஒரு சில குறிப்புகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போதும் ஒரு சில இடங்களில் நடக்கக்கூடிய அனைத்து மதங்களையும் சொல்கிறேன் நான், இந்து மதம், கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம் அப்படிலாம் சொல்ல எல்லா மதத்துலையும் சொல்கிறேன். இருக்கக்கூடிய அந்த அந்த விஷயத்தை பேசக்கூடிய அனைத்து நபர்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு நபர் வந்து இதை வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து டச் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இதை டச் பண்ணி டச் பண்ணி இப்போ வந்து டச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக டச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாளடைவில் இதை வந்து ஒரு மனிதனை நம்பும் அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவாங்களோன்ற ஒரு அச்ச உணர்வு தோன்றுது. அதனால் இது வந்து என்னென்னா உடனடியாக வந்து இதை வந்து இந்த டார்க் வெப்புன்றதை வந்து மத்திய அரசு இதை வந்து தடை செய்யணும். இது நம்ம இந்தியாக்குள்ளே வந்து வரக்கூடாது. இந்த 3 மரணங்களோடு நின்றணும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம். அதாவது இறந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஆத்மாவாகப்பட்டது காற்றிலே கலந்து விடும், புரியுதுங்களா? அது வந்து இது வரைக்கும் செத்து போனவன் அது சொர்க்கம் எப்படி இருந்ததுன்னு சொல்லியிருக்கானா, நரகம் எப்படி இருந்ததுன்னு சொல்லியிருக்கானா?
இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இந்திரனை பார்த்தேன், போகிற வழியில் இவங்களை பார்த்தேன், அவங்கள பார்த்தேன், எங்கள் தாத்தா பாட்டியை பார்த்தேன். ஒரு டாக்டர் ஒருத்தர் இது பண்ணாராம், ஆராய்ச்சி பண்ணாராம். அவருக்கு ஆராய்ச்சி பண்ணும்போது அவரோட பேஷண்ட்டுங்கெல்லாம் கொஞ்சம் பேர் வந்து இறந்து போய் இருந்துச்சவங்க வந்து ஒரு ஒளி மாதிரி வந்தது, ஒரு கை மாதிரி வந்து கொடுத்தது, இப்படின்லாம் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு காணொலி பார்த்தேன். தயவுசெய்து இது வந்து நிரூபிக்க முடியாது. அவங்க சொல்கிறத நம்ம கேட்டு தான். இப்போ நான் கூட சொல்லலாம், நான் சிவனை வந்து இப்படி பார்த்தேன், முருகரை இப்படி பார்த்தேன், பெருமாளை இப்படி பார்த்தேன், அம்மனை இப்படி பார்த்தேன்னா சொல்லலாம். என்ன எதையுமே நீங்கள் வந்து கண்ணில் பார்க்க முடியாதுங்க. என்ன எதையாக இருந்தாலும் உணரத்தான் முடியும். இறை சக்தியாக இருந்தாலும் சரி, வேறு அமானுஷ்ய சக்தியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, என்ன அதில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு வந்து உணர முடியும். தயவுசெய்து வந்து எனக்கு வந்து போகர் வந்து எனக்கு காட்சி கொடுத்து என் உடம்புல வந்தார், சிவன் வந்து காட்சி கொடுத்து எனக்கு வந்து நெத்திக்கண்ணை திறந்து வச்சார், என்ன அம்மன் வந்து என் நாக்கில் எழுதுனாங்க, என்ன இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் கடவுள் நம்பிக்கை எல்லாத்தையும் வந்து ஒரு முறையாக இது எல்லாம் அப்போ வேணால் இருந்திருக்கலாம். என்ன அதையும் வந்து செவி வழி செய்தி தான், நம்ம யாரும் வந்து நம்ம நேரில் பார்க்கணும். என்ன நம்பிக்கைகள் வேண்டும், அது மூட நம்பிக்கைகளாக இருக்கக்கூடாது. அது எதாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, பேய் பிசாசு நம்பிக்கையாக இருந்தாலும் சரி அப்படின்னு கேட்டுக்கிறேன். கேட்டுக்கிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறதுக்கு முன்னே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். மக்களே, உங்களுக்கு வரக்கூடிய லிங்க் ஏதாவது இருந்ததுன்னா ஃபோன்லேயோ இல்லை உங்கள் சிஸ்டம்லேயோ இல்லை உங்கள் லேப்டாப் எதோ வந்து உங்களுக்கு அறிமுகம் இல்லாத ஏதோ ஒரு லிங்க் எதனா வந்ததுன்னா தயவுசெய்து ஆர்வ கோளாறுல போய் தட்டிடாதீங்க, அதை போய் டச் பண்ணிடாதீங்க. டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி விபரீதமான ஒரு இதுக்குள்ளே கொண்டு போயிடுச்சுன்னா நீங்கள் அதை வந்து மீள முடியாது. இந்த 3 பேர் நிலைமை வந்து தொடரும். இதை பற்றி இன்னும் நிறைய பேசுவோம். ஏன்னா காணொலி பெருசாக போய்கிட்டே இருக்குது. இதை பற்றி இன்னும் நிறையா இது பண்ணியிருக்கிறேன். இதை பற்றி இன்னும் நிறைய பேசலாம். இறந்த பின்னாடி இருக்கிற ஒரு இது விஷயத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயிற்சிக்காரர்கள்.